வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தின் பொருளை விளக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வாழ்க வளமுடன் என்றால் ஒருவரை ஒருவர் பார்த்து அல்லது நினைந்து வளமுடன் வாழ்க என்ற அந்த நினைவு எழும்போதே ஒரு அமைதியான தெய்வீக அலை ஒவ்வொருவர் உள்ளத்திலையும் வீச ஆரம்பிக்கும். அதோடு இது ஒரு மந்திரத்தை போலையும் வேலை செய்யும். எப்படின்னு கேளுங்க. இந்த இழு என்ற வார்த்தை இருக்கிறத, அது உலகத்திலேயே ரெண்டு ஒரு ரெண்டு மூன்று லாங்குவேஜில் மொழியில தான் இருக்கிறதாக சொல்றாங்க. அந்த இழு என்று சொல்ற போது எங்க அழுத்ததுன்னு பாருங்க. அதாவது இந்த அண்ணாக்குல அங்க அழுத்துது, அது நேரடியா பினியல் கிளாண்ட்ல போய் அழுத்தம். அந்த மாதிரியான அழுத்தம் வச்சு செய்யக்கூடிய யோகத்தை லம்பிகா யோகம்னு சொல்லுவாங்க. நாவை அப்படியே மடக்கி அந்த உண்ணாக்கு மேல அழுத்தி அதுலயே தவம் செய்யறது, அதுக்கு லம்பிகா யோகம்னு சொல்லுவாங்க. அது மனதை ஒரு நிலைப்படுத்தி ஒரு இறைநிலையோட மனிதனை சேர்க்கக்கூடிய சக்தி உள்ளது என்பதை கண்டுபிடிச்சாங்க. அது மாத்திரம் இல்ல, உடல்ல ஜீவகாந்த சக்தி அதிகரிக்கும். இத சில சாதாரண உயிர்கள் கூட தவளை, உடும்பு, இந்த மாதிரியான சில ஜீவன்கள், பாம்பு, இவைகளெல்லாம் அந்த லம்பிகா யோகத்துல தேர்ந்த ஜீவன்கள். நாக்கு பிளவு நாக்கு இருக்கும், அதை அப்படியே ஒட்டி அந்த தவம் செய்கிற போது பசி எடுக்காது, இன்னும் உடல்ல உள்ள களைப்பு அவ்வளவு நீங்கிடும். இதெல்லாம் அந்த ஒரு பிராணிகள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால்தான் பாம்பை பத்தி சொல்ற போது பனியால் நனைந்தும் வெயிலால் அலைந்தும் பசியால் அலைந்து உலவா அநியாய வெங்கன் அறவால் இருந்த அதிபாவ மென்கொல் அறியேன்னுட்டு சந்திரமதி பாடுற போது பிள்ளைய பாம்பு கடிச்சிட்ட என்றதை பாடுற போது இந்த பாம்பினுடைய ஒரு குணத்தை விவரிக்கிறாங்க. பசியால் அலைந்தும் பனியால் நனைந்தும் வெயிலால் உலர்ந்தும் உலவாத அநியாய வெங்கன் அறவால் இறந்த அதிபாவி மண்கலரி என்பது. அந்த மாதிரி அந்த பயிற்சியினால நல்ல பாம்புகள் எல்லாம் அத்தகைய பயனை பெற்றிருக்காங்க, பெற்றிருக்கின்றன என்பதை குறிப்பிடுவாங்க. அதுபோல இந்த இழு என்று அடிக்கடி வர்ற போதே வாழ்க வளமுடன், அதே நேரத்துல அவர்கள் நல்லா இருக்கணும்ன்ற எண்ணம். இதனால வந்து உடலுக்கும் அமைதியான ஒரு ஆற்றல் உண்டாகும். அந்த அலை போய் பாயிர யாரை நோக்கி செய்யறோமோ அவர்களுக்கும் பயனுண்டாகும். அதோட வளமுடன் வாழ்க என்ற இரண்டு சொல்லி இணைத்து அதனுடைய அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா வளமும் வாழ்க்கை வளங்கள் அத்தனையும் சிறப்பாக பெற்று எதையுமே விடலை, இதுல எல்லா வளங்களும் சரியாக பெற்று நிறைவாக வாழணும் என்ற ஒரு உயர்ந்த மனநிலையை எடுத்துக்காட்டுறது வாழ்க வளமுடன்.
வாழ்க. அருள் தந்தை அவர்களே.